நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் பாடலை கேட்காம நம்ம வளர்ந்துருக்கவே முடியாது. ஏன்னா எல்லா பாட்டுகளுமே இன்ஸ்பிரேஷன் தான். அவருடைய பாட்டுகள் எதுவுமே கருத்து நீங்கின பாட்டே எல்லாம் கருத்து. ஞாயிறு என்பது பெண்ணாகன்னு ஒரு ஆமா சார், அது ஆமா சார்.
ஐயோ ஐயோ ஐயோ, அருமையான சாங். காக்கும் கரங்கள் சொல்லு.
ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக. வார்த்தைகள் தான் நீங்க கவனிக்கணும் அந்த காலத்து சாங்ல. உச்சரிப்பு.
பாடல் உச்சரிப்புகளை அந்த பாட்டு வரிகளை சொல்ற மாதிரி படத்துக்கு வசனம் வரும் இல்லையா தமிழ்ல?
நிச்சயமா சார்.
அப்போ ஒரு தமிழ்ல அவ்வளவு உச்சரிப்பு அழகா உச்சரிக்கிறவர்களால அந்த பாட்டை பாடும்போது அவங்களே பாடின மாதிரி இருக்கும்,
அந்த லிப் மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கணக்கச்சிதமா பொருந்தும் எனக்கு.
அவரே பாடுற மாதிரி இருக்கும்.
ஆமா சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு சிவாஜி, ஒரு SSR.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் வசனங்களை பேசுறதுல ஒரு எம்ஆர் ராதா. அந்த குழி மாதிரி இது வரைக்கும் ஒருத்தனை காட்டுங்க பார்க்கல, ஒரு நடிகனை காட்டுங்க.
ஹர்ஷ குழி எல்லா
என்ன என்ன மனுஷங்க அவங்கெல்லாம், அந்த காலத்து மனிதர், தெய்வ மனிதருள் புனிதர் இவங்கெல்லாம்.
எனக்கு நான்
ஆனா SSR அண்ணனும் சிவாஜி அண்ணனும் சேர்ந்து நிறைய பண்ணாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை 10 பக்க வசனமா இருந்தாலும் அப்படி 10 நிமிஷத்துல பேசி கொடுத்துட்டு போற ஒரு SSR அண்ணன். எனக்கு தெரிஞ்சு எங்க ஃபாதர்லாம் சொல்லுவார், மிகப்பெரிய ஆட்கள் ஒருத்தர் கூட சொல்லியிருக்காரு என்கிட்ட. அந்த மாதிரி வசனம் பேசுறதுல ஈடு இணை இல்லாத ஒரே ஒரு லட்சிய நடிகர். சின்ன வயசுல அவர் போறதே தெரியாது. நீங்க நம்ம நார்மலா நடக்கிறத விட அவர் நடைய பார்த்தீங்கன்னா பட்டு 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 பட்டுன்னு போயிடுவார். அவரை எந்த செக்யூரிட்டியும் அங்கே நிறுத்தக்கூடாது, நிறுத்துனா அடிச்சிடுவார். எவ்வளவு பெரிய செக்யூரிட்டி இருந்தாலும் அவர் நிறுத்தக்கூடாது. ஏன்னா எம்ஜிஆரோட பர்மிஷன் பண்ணியிருக்கேன். அது கம்பல்சரி.
எல்லா ஊருக்கும் போவீங்களா?
எல்லா தமிழ்நாட்டில் எங்கே கூப்பிட்டாலும் போகும், எங்கே கூப்பிட்டாலும்
அதெல்லாம் யார் இசையமைச்ச பாடல்கள்?
எல்லாமே. இப்போ அது வீரமணிதாசன் பாடல்கள் இருக்கும். அந்த இவர் நம்ம மணிபாரதின்னு ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பா சித்தப்பா எல்லாமே இதே ட்ரிபிள் தேவராஜன் மாஸ்டர் போட்ட பாட்டு ஹரிவராசனம், அதெல்லாமே கம்பல்சரியாக இடம் இருக்கும்.
தேவராஜன் மாஸ்டர் போட்டது ஹரிவராசன்.
இது ஏலகிரியில் அன்னைக்கு தான் பிரதிஷ்டை பெருமாள் ஏலகிரியில்.
சரி
அப்போ நான் சும்மா வேற ஒரு விஷயத்துக்காக கச்சேரியெலாம் ரொம்ப ஏலகிரியில் கவர்மெண்ட் கச்சேரி, வருஷம் வருஷம் கவர்மெண்ட் கச்சேரி பண்ணுவோம்.
சரி சரி.
அப்போ முடிச்சுட்டு கிளம்புறப்ப எங்கள் வீட்டம்மா சொன்னாங்க, சார் அம்மா ஏலகிரியில் ஏதோ இன்னைக்கு இப்போ இவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பெருமாளை, அவரை பண்ணிட்டு கும்பிட்டு போகலாம் அப்படின்றப்ப அங்கே போனால் ஒருத்தர் கூட இல்லை, ஈ காக்கா. நானே பாட ஆரம்பிச்சிட்டேன். என்னடா இப்படி பெருமாளை உன்னை தவிர தரிசிக்க வந்திருக்கிற இப்படின்ட்டு, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்று திருமகள் துணைவில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா அப்படின்னு இப்படி பாட பாட சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு 100 பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அங்கிருந்து பிரசாதம் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
நிச்சயமா இசையினுடைய ஈர்ப்பு தானே.
ஆமா, அந்த மாதிரி ஜேசஸ் அண்ணன் பாடுறது
ஒரே மேடையில் ரோட்டில் போகும்போது எங்கேயோ ஒருத்தர் மேடையில் ஒரு கட்சிக்காரன் பேசிக்கிட்டு இருந்தா கட்சிக்காரன் மட்டும்தான் போவான். ஒரு அருமையான இசையை கேட்டால் எல்லாரும் வருவான், குழந்தைகள்.
நிச்சயமா 100 பேருக்கு மேல வந்துட்டாங்க.
அதுதான் இசையினுடைய.
எல்லாருமே அப்படியே அவரை சேவிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கை கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சார், அருமையா பாடினீங்க சார், இந்த மலையில உச்ச அப்படியே ஒலிபெருக்கி மாதிரி கேட்டது சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம்.
பழம்பெரும் சில பாடகர்களை பற்றியோ நடிகர்களில் பாடுறவங்களை பற்றியோ சில விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, இல்லைன்னா நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக சினிமா துறையில் அந்த காலத்தில் நாடகத்திலிருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பாட தெரியும்.
நிச்சயமா அது ஒரு தகுதியாவே வச்சிருந்தாங்க.
அது நான் கண்கூடா பார்த்தது டிஎஸ் பாலு அண்ணன் அவர் பாடி கேட்டிருக்கேன், விகேஆர் பாடி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் நேரில் சந்திக்காத கூட SSR இலட்சிய நடிகர், அவரும் சொந்த குரலில் பாடக்கூடிய ஞானம் உள்ளவர். எல்லாருமே இப்படி KR Ramasamy, எல்லாருமே. சிவாஜி அருமையாக பாடுவார், அருமையாக பாடுவார். ஆனால் இவரும் SSR பாடியிருக்கார் ஒரு படத்தில்.
அப்படிங்களா சார்?
ஆமாம் ஆமாம், அதுலேயும் இப்போ சொந்த குரலில் பாடியிருக்கார்.
என்ன பண்ண?
பாட வந்தவர் தான்
ஓ
சின்னாளப்பட்டி திண்டு கல்லை சேர்ந்த சித்தையங்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ராமநாதபுரம் ஜில்லா அருப்பு கோட்டை, சென்னை தஞ்சை காஞ்சி திருநெல்வேலி பாளையங்கோட்டை. தினுசுகள் இருக்கு வாங்க வாங்க சீர்படுத்தலாம் நாட்டை நம்ம. வருஷம் ஒரு முறை மார்கழி மாசம் வைகுந்தம் காட்டும் ஏகாதசி. இப்போ மாதம் பல முறை வைகுந்தம் காட்டும் ஏழைகள் வீட்டில் பசி பசி. இதில் கருணை காட்ட நம்ம கனவான்களுக்கு நேரமில்லை, ரொம்ப பிசி பிசி. கைத்தறியாளர்கள் கஷ்டத்தை போக்கி கண்ணாலே பார்க்கணும் குஷி குஷி. தென் தமிழ்நாட்டு கைத்தறி நெசவு சேலைகள் வேட்டிகள் வாங்குவேர். திராவிட நாட்டினர் சேமம் வேண்டி சிங்கார ஆடைகள் வாங்குவீர்.
ஓ, எனக்கு தெரிஞ்சு சார்.
நாடகத்துறையில். அதுக்கப்புறம் பாடினார். அவர் பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை என் ரசிகர் லிஸ்னஸ் சாய்ஸா ஆசையாலே போலே அதை
ஓகே சார், பாடலாம் சார். எனக்கு தெரிஞ்சு அவரை மாதிரி வசனம் பேசுகிற நடிகரை ஏன் இந்த 58 வயசுக்கு நான் சந்திச்சதே கிடையாது.
நீங்க அப்படி சொல்றீங்க, நான் தைரியமா அவரை மாதிரி நடிக்கிற நடிகர்களே இல்லைன்னு சொல்றேன்.
ஆமாம்,
சிவாஜி சாரை விட்டுருங்க, அதல்ல என்னுடைய பார்வையில நான் நிறைய ஆங்கில படங்களும் பார்த்ததுனால இயல்பான நடிப்பு அப்படின்னு நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க.
அப்படி கிடையாது சார். ஆ
வேற நடிகர்கள் என்ன சொல்லுவாங்க, மலையாளத்திலேயோ ஹிந்திலேயோ உங்க ஆக்டர்ஸ்லாம் ஓவர் ஆக்டிங் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க.
ம்
அது பொய். ஓவர் ஆக்டிங்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் நல்ல நடிகர்கள் இருந்த காலம் இன்னைக்கு இல்லை. காம்பினேஷன் இருக்கும் பாருங்க. சிவாஜி சாரோட SSR, இந்த பக்கம் எம்ஆர் ராதா, இந்த பக்கம் டிஎஸ் பாலியா, அந்த பக்கம் எஸ்வி சுப்பையா, இந்த பக்கம் மனோரமா, அந்த பக்கம் எஸ்வி சகஸ்ரநாமா, அதெல்லாம் பார்த்து நம்ம மிரண்டு போயிருக்கோம். அப்படி ஒரு காம்பினேஷன்ல இன்னைக்கு படம் எடுத்தா ஒரே ஒரு நடிகர் கூட இல்லை, இத்தனை நடிகர்கள் இல்லை இன்னைக்கு.
நிச்சயமா சார். உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
அதனால அப்போ உள்ள பாடல்கள்ல நான் ரொம்ப ரசிச்சது, ஏன்னா அந்த பக்கம் அப்படியே வரும்போது அருணாச்சல ஸ்டுடியோ வழியே வரும்போது ஏகே வேலன் சார் படம் வந்து அங்கே நிறைய ஷூட்டிங் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியும்.
சரி. ஆமாம் சார்,
அப்போ நான் நினைப்பேன், இதுதானே தை பிறந்தால் வழி பிறக்கும் எடுத்த முதலாளி இவர் தானே, இங்கே தானே நீர்க்குமிழி எடுத்தார், பாலச்சந்தருக்கு முதல்ல லைஃப் கொடுத்தவர் அவர் தானே எல்லாம் நான் பார்ப்பேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இன்னைக்கு, ஏன்னா வாழ்க்கையை சொல்கிறது தத்துவம், ஆசையே அலை போலேன்னு ஒரு பாட்டுக்கு இன்னைக்கு அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு ஒரு பாட்டு இருக்காது.
நிச்சயம்.
ஒரு போட்டை வச்சுக்கிட்டு பாடுற பாட்டுலேயே ஹைலைட் அது.
இல்லை, படத்தினுடைய ஹைலைட்டே அதுதான்.
என்ன பாட்டு
எல்லாத்தையும் இழந்துட்டு அவர் வர்றப்போ அந்த பாட்டு தான் அது.
அது மட்டும் ஒரு தடவை எனக்காக
பாடுறேன் சார், நேயர்களுக்காகவும் பாடுறவங்களுக்காகவும் பாடுறேன்.
ஏன்னா திருச்சி லோகநாத் வாய்ஸ் நீங்க பாடுவீங்கிறீங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. இதுல ஹைலைட் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆ இந்த அந்த ஹம்மிங் தான் அதனுடைய.
அதுக்கப்புறம் தான் சரணம் வரும்.
ஆமா ஆமா, அதெல்லாம் ஹை பிச்சு சார்.
பருவம் மேல பருவம் என்னும்
அந்த மாதிரி அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வாழ்க்கை என்னும் ஓடம்னு ஒரு பாட்டு, அதுவும் வரும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின், அந்த மாதிரி மனதினில மறக்க ஒன்னா வேதம்னு வரும்.
மனதினிலே மறக்க ஒண்ணு.
அந்த மாதிரி அவரு எல்லாத்தையும் இழந்துட்டு அப்படியே படகுல உட்காந்து வர்றப்ப அந்த பாட்டு வரும். அது என்ன பாருங்க, அந்த அந்த காலத்து பாடல்கள்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
அது மாதிரி மனிதன் கடவுளாக பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும். அது கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும்.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாடவே.
அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடாடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன் என்பான். படுவான் துடித்திடுவான் பட்டதே போதும் என்பான். பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும்.
அந்த மாதிரி ஞாயிறு என்பது பெண்ணாகன்னு ஒரு, ஆமா சார், அது ஆமா சார்.
ஐயோ ஐயோ ஐயோ, அருமையான சாங். காக்கும் கரங்கள்.
ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக. வார்த்தைகள் தான் நீங்க கவனிக்கணும். அந்த காலத்து சாங்ல உச்சரிப்புகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். யாரும் தமிழர் கிடையாது, அது முன்ன தெரிஞ்சுக்கணும். டிஎம்எஸ் ஒரு Saurashtra, Susheela Telugu, Janaki, SP எல்லாருமே.
Saurashtra, Susheela, Janaki, SPB.
ஆனா தமிழை நேசிச்சாங்க, தமிழை நேசிச்சாங்க. நாம போய் ஒரு தெலுங்குல இப்படி பாட முடியுமான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
கரெக்ட்.
அதுதான் எனக்கு தெரிஞ்சது. எம் எஸ் விஸ்வநாதனை விட ஒரு ஆள் வேணுமா? என்ன மாதிரி தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ. வார்த்தைகள் தான் நீங்க பார்க்கணும்.
பாடல் உச்சரிப்புகளை அந்த பாட்டு வரிகளை சொல்ற மாதிரி படத்துக்கு வசனம் வரும் இல்லையா தமிழ்ல?
நிச்சயமா சார்.
அப்போ ஒரு தமிழ்ல அவ்வளோ உச்சரிப்பு அழகா உச்சரிக்கிறவர்களால அந்த பாட்டை பாடும்போது அவங்களே பாடின மாதிரி இருக்கும், டிஎம்எஸ் பாடின மாதிரி இருக்காது.
உண்மை சார், உண்மை சார்,
ஏன்னா இப்போ நீங்கள் திடீர்னு இன்னைக்குள்ள யாரோ ஒருத்தரை வச்சுட்டு அவர் அவ்வளோ இலக்கியமான ஒரு தமிழை பாடுறன்னு நம்ப கூட மாட்டான்.
உண்மை சார், உண்மை சார்,
ஏற்கனவே படங்கள்ல வசனத்தை பேசி அவங்க அவருடைய தமிழை ரசிச்சுட்டு அவர் ஒரு பாட்டை ஞாயிறு என்பதுன்னு அவரே பாடுற மாதிரி இருக்கும்.
உண்மை சார். அதுக்கு வாய் அசைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த லிப் மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கணக்கச்சிதமாக பொருந்தும் எனக்கு.
அதை தான் சொல்ல வந்தேன், அவரே பாடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு சிவாஜி, ஒரு SSR.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் வசனங்களை பேசுறதுல ஒரு எம்ஆர் ராதா. இவங்க இந்த 3 பேருமே அந்த காலத்துல இவர் நடிக்கிறாருன்னா அவர் கொஞ்சம் அப்படி இல்லை இல்லை தம்பி நடிக்கட்டும், இல்லை அவர் நடிக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் அப்படி விட்டுருவாங்க. ஏன்னு சொன்னா ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும். ஆனா SSR அண்ணனும் சிவாஜி அண்ணனும் சேர்ந்து நிறைய பண்ணாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை 10 பக்க வசனமா இருந்தாலும் அப்படி 10 நிமிஷத்துல பேசி கொடுத்துட்டு போற ஒரு SSR அண்ணன். எனக்கு தெரிஞ்சு எங்க ஃபாதர்லாம் சொல்லுவார். மிகப்பெரிய ஆட்கள் ஒருத்தர் கூட சொல்லியிருக்காரு என்கிட்ட.
நாம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உலகத்துக்கு பயப்பட்டுத்தான் தீரணும்.
பேசுறாங்களா? டேய், நாம ரெண்டு பேரும் இதே ஊர்ல ஒரு கப்பு டீக்காக தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோமே. அப்ப இந்த உலகத்துல இருக்கிறவங்க நம்ம பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
இன்னைக்கு பேசுறாங்கடா.
ஏன் பேசுறாங்க? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், அதனால நம்ம பத்தி பேசுறாங்க. ரகு, நீ நினைக்கிற மாதிரி இது ஒரு உலகம் இல்ல. இந்த ஒரு உலகத்துல எத்தனையோ உலகம் சுத்தி சுழந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம 3 பேர் இருக்கிறோம் பாரு, இது களங்கமில்லாத அன்பு உலகம். நம்ம அழிக்கணும்னு ஒரு கூட்டம் பேசிட்டு இருக்கு பாரு, அது அற்பத்தன நினைஞ்ச அக்கிரம உலகம். அன்பு உலகத்தை அக்கிரம உலகம் என்னைக்குமே அசைக்க முடியாது.
இவன் யாரா இவன்?
ரகு.
நான் என்னமோ சொல்றேன், இவன் என்னமோ சொல்லிட்டு இருக்கான். எத்தனையோ உலகம் இருக்குன்னு சொல்லில்ல, அத்தனை உலகத்திலேயே ஆணு பெண் இருக்காங்கல்ல.
ஆமா
ஒரு குடும்பத்துல சம்பந்தப்பட்ட அத்தனை ஆண்கள் மேல பழி சுமத்தப்பட்டால் அந்த குடும்பத்துக்கு கெடுதல் கிடையாது.
இருக்காங்க.
ஆனா அதுல இருக்கிற ஒரு பெண் மேல பழி சுமத்தப்பட்டா அந்த பெண்ணும் அழிஞ்சு போயிடுவோம், அந்த குடும்பமும் அழிஞ்சு நாசமா போயிடும்டா. அதுக்காக தான் நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்றேன்.
அப்போ அந்த பழைய சுமத்துறது இந்த உலகம் தான்.
ஆமா
இந்த உலகத்துக்கு பயந்துகிட்டு தான் இப்ப எங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்றேன்.
ஆமா.
ஆல்ரைட், போறா.
என்னங்க அண்ணா, நீங்களே போக சொல்றீங்க?
என்ன இருக்கிற? போறா.
நான் விட மாட்டேன் அண்ணா, போகாதீங்க, எனக்காக போகாதீங்க, போகவே கூடாது.
இல்லம்மா, உனக்கு தெரியாது, நான் இங்க இருக்க கூடாது, இருக்கவே கூடாது.
நான் செத்துட்டா லதாவுக்கு அண்ணன் இல்லைங்கிற முடிவுக்கு வாங்கன்னு அப்பா கிட்ட அன்னைக்கு சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க தங்கச்சியை விட்டுட்டு எப்படி அண்ணா போறீங்க?
லதா, அவனை தடுக்காத, போகட்டும் விடு, போகட்டும்.
என்னங்க இந்த உலகத்தை கண்டு பயப்படுறேன்னு சொல்றாரு, அந்த உலகத்துக்குள்ளேயே அவரை தனியா அனுப்புறீங்களே.
அவன் பொய் சொல்றான், பொய் சொல்றான். நான் பயந்த நேரத்திலேயா எனக்கு தைரியம் சொன்னவன் அவன். இந்த உலகத்துக்கு அவன் பயப்படல, தனக்கு தானே அவன் பயப்பட ஆரம்பிச்சுட்டான். இந்த வீட்டுல இருந்தா ஊரா சொன்ன மாதிரி எங்க உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோங்கிற பயம் அவன் மனசுக்குள்ள வந்துருச்சு. அதனாலதான் போறேன்னு சொல்றான். நீ போறேன்னு சொன்ன அதை தாண்டா சொல்லுவேன்.
மறுபடியும் சொல்றா பார்க்கலாம்.
உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோமோன்னு பயந்து தாண்டா நீ
சொல்லுவியா? சொல்றேன்னு சொல்றான்.
போகலன்னு சொல்றான்.
குறவலை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு போடுவேன். சொல்லுறேன்னு சொல்றான்.
டேய், நீ போனா நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், போகலன்னு சொல்றான்.
அண்ணா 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 போகலேன்னு சொல்லுங்க அண்ணா.
நீ போனா சொல்லித்தான் நான் தீருவேன்.
நான் போக மாட்டேன்டா, என் உயிரே, நான் போக மாட்டேன்டா. கடவுளே வந்து என் மேல கலங்க கற்பிச்சாலும் உன்னையும் தங்கச்சியை விட்டு நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேமா, இல்ல போக மாட்டேமா.
பத்திரிக்கை தூக்கி இதில் போட்டுக்கிறாங்க. அந்த குப்பத்தொட்டில் இருக்க ஒரு நடந்து வரப்ப என்னடா பத்திரிக்கைன்னு சொல்லி பார்த்தா அவரே எடுத்து வரப்ப பார்த்துட்டு கான்வாயை முன்னால் அனுப்பிச்சு ஒரு பின்னால் வந்துட்டார். அந்த நேரத்துலலாம் மாவட்ட செயலாளர் ஜே பாலன் இருந்தார். அவர்லாம் இவர் வந்த உடனே அந்த சபாவில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இவர் வந்து நான் ஓடி வரேன், குளிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எம்ஜிஆர் கான்வாயை திருப்பிட்டு இப்படி வர்றாரு. அதை பிரசிடென்சி காலேஜ்லேருந்து இப்படி வர்றாரு. குளிச்சுக்கிட்டே இருக்காரு. நான் எம்ஜிஆர் பார்த்தோன்னே நம்ம தான் ஏற்கனவே தெரியுமே, பார்த்தோன்னே தலைவர் வர்றாருன்னு சொல்லிட்டு அப்படியே ஜட்டியோடய அவர் கார் பின்னால் ஓடுறேன். விழித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்து கொண்டார். ஆ அந்த மாதிரி பாடல்கள்லாம் கேட்டு வளர்ந்த உடம்பு சார் இன்னைக்கு வரைக்கும். அதனால அதெல்லாம் மறக்கவே முடியாது சார். புரட்சி தலைவரை பத்தி பேசலன்னா நம்ம வாழ்க்கையை முழுமையாக சார்.
வேற எபிசோட்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.